ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நான் ரஜிந்தர், தருமபுரி மாவட்டம் அரூர் தொகுதியில இருந்து பேசுறேங்க ஐயா. நான் பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கேங்க ஐயா, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் தருமபுரியில. ஆனா எனக்கு படிச்சும் வேலை இல்லைங்கய்யா. அதனால நீங்க ஏதாச்சும் உங்களால முடிஞ்சதை எனக்கு ஏதாச்சும் உதவி செய்ய முடியுமான்னு பாருங்கய்யா.
சரி, நீ பிஏ இங்கிலீஷ் முடிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சீங்கன்னா நிறைய டீச்சிங் பொசிஷனே வேக்கண்டா இருக்கப்பா. இங்கிலீஷ்க்கு வந்து எல்லா காலேஜ்லயும் நிறைய ஆட்கள் எடுக்கிறாங்க. எம்ஏ இங்கிலீஷ் படிக்க வேண்டியதானே?
ஆமாங்கய்யா. எம்ஏ இங்கிலீஷ் தாங்க இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எம்ஏ இங்கிலீஷ் எப்ப முடிக்கிற?
மே மாசங்கய்யா.
சரி, முடிச்சுட்டு சொல்லு.
ஆங்கய்யா.
ரைட், எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சுட்டு இந்த ஸ்லெட் நெட் தெரியுமா?
லெட்டுன்னு அது தெரியுங்கய்யா.
நெட் எக்ஸாம் எழுதி இல்ல ஸ்லெட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணினா உனக்கு உடனே கூப்பிட்டு ஒரு 20,000 ரூபாய், 15,000 ரூபாய், 25,000 ரூபாய், ஒரு குறைஞ்சது ஒரு 20,000 ரூபாயில வேலை கிடைக்கும்.
ஓகேங்கய்யா.
ஆமா, நீ வந்து எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சுட்டு ஸ்லெட்டோ நெட்டோ எழுதி பாஸ் பண்ணு.
ஓகேங்கய்யா.
சரி
சார் நீங்க சொன்ன மாதிரி கருத்து தான் சார். எல்லா தடவையும் எல்லா நபர்களும் பேசுற கருத்து அது ஒண்ணுதான். அந்த நம்ம தலைமையை வழிபடுத்தணும்டா மொத்தம் எல்லாருமே பொதுவா ஒண்ணு சேரணும். ஒண்ணு சேர்ந்தப்பட்டு நீங்க சொல்ற மாதிரி நிறைய சட்ட சிக்கல்லாம் இருக்கு, தெரியாம அவங்க வாட்டில பேசுறாங்க.
ம்
அதனாலதான் சார் என்ன சொல்றேன், இன்னும் நீங்க எல்லா மீட்டிங் எல்லாம் போறீங்க, எல்லா மீட்டிங் அட்டன் பண்ணி தான் இருக்கேன் சார். இப்ப கூட நேத்து நியூஸ் இன்னைக்கு நியூஸ்ல சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அவரு கட்சியில இருந்து இன்ன வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு நீக்கணுங்க மட்டும் ஒரு 1 லட்சம் பேர் இருப்பாங்க.
1 லட்சம் பேர்
குறைஞ்ச கட்சியை விட்டு நீக்கணும்னு 1 லட்சம் பேர் இருக்காங்க.
ஆமா,
எனக்கு தெரிஞ்சு 63,000 பேர் இருக்காங்க சார். எனக்கு தெரிஞ்ச எல்லா எனக்கும் பாக்கல. என்ன
அவங்கள எல்லாம் லிஸ்ட் போட்டு எடுத்தோம்னாலே ஒரு பெரிய உறுப்பினர் வரும் போல இருக்கு.
ஆமா, 1 லட்சம் பேர் அதுல கண்டிப்பா இருக்காங்க சார். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நாங்க எல்லாம் பார்த்து நோட் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அதனாலதான் சார் என்ன சொல்றேன், நீங்க ஒண்ணு படம்டா எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்தா தான் சார் முடியும். என்ன இன்னைக்கு கூட இன்னைக்கு உங்ககிட்ட பேசல ஒருத்தர் நபர் சொன்னார், ஒரு கிளை செயலாளர் ஏதாச்சும் எதிர்த்து பேசினா தூக்கி கட்சியை விட்டு எடுத்துறது.
ம்
ஏன்டா நீ நான் மாவட்ட செயலாளரோட நாங்க அங்கேயே பார்ட்டிகல்ஸ் நடக்குதுல்ல சார் அதிகமா.
ம்
அதனாலதான் என்ன சொல்றேன், நீங்க அம்மா இவங்க நிறையாவது சொல்றது எல்லாரும் ஒண்ணு சேருவோம், ஒண்ணு சேர்ந்தப்பட்டு ஒரு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுப்போம். இந்த கட்சியை வழி நடத்துறதுக்கு 2024 MP தேர்தலுக்குள்ள பிஜேபி கொண்டு போய் விட்டுறக்கூடாது சார்.
ம் ம் ம்
பிஜேபி கொண்டு போய் விடுற மாதிரி அண்ணாமலை பேட்டி ஒரு ஒரு பேட்டிலையும் பார்த்தா எப்படி பிஜேபி பயங்கரமான கட்சியாகிற மாதிரி போற மாதிரி தமிழ்நாட்டுல பேசிட்டு இருக்காரு அவரு.
ம் ம்
அது வாசிதான் சார் என்ன சொல்றேன், நீங்க மீட்டிங் போற எல்லா மீட்டிங்குமே கருத்து அவங்க சொல்றாங்க ஒற்றை தலைமை தான் வேணும்ட்டு.
ம்
நாங்க ஏற்கனவே சொன்னது போல உங்களுடைய பங்களிப்பு கண்டிப்பா இருக்கு. ஏன்னா நீங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்தாலே இன்னும் நம்மளோட கட்சியோட ஃபைலா சட்டத்திட்டம் நிறைய பேர் தெரியாம இருக்காங்க சார்.
ம்
அதான் ப்ராப்ளம், வேற ஒண்ணும் கிடையாது.
ம்
பைலா படி பார்த்தா இந்த டிவி பேட்டியில கொடுக்குறவங்களாம் அவங்களுக்கு சாதகமா எடப்பாடி பன்னீர்செல்வம் யாராச்சும் அனுப்பி விட்டா ஒரு பத்திரிகையாளர் இருந்தா நம்ம பைலா தெரியாம அவங்க ஒரு பைலா உண்டாக்கிறாங்க அங்க.
ம். <laughs> ஆ.
என்ன சார், நான் கவனிச்சுதானே இருக்கேன்.
ஆ.
அவங்க ஒரு பைலா உண்டாக்கி சரி எடப்பாடி பன்னீர்செல்வம் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நம்மளோட அப்படியே டைவர்ட் பண்ணிடுறாங்க நம்ம மக்கள் அதிமுக தொண்டரவே.
ஆ.
பைலா தெரியாமவே எதாச்சும் ஒண்ணு சொல்லி குழப்பி விட்டுறது.
ஆ. ஆ.
அதனாலதான் சார் என்ன சொல்றேன், திருப்பி இந்த மீட்டிங் எல்லாம் நான் அட்டன் பண்றேன் சார். நான் ஏர்போர்ட்ல இருந்திருந்தேன்.
ஆ.
நெக்ஸ்ட் மீட்டிங் ரொம்ப நேரம் பேசுறேன், கண்டிப்பா பேசுவேன் சார். ரெண்டாவது ஒரு மெயினான காரணம் சார், இப்ப சொல்லிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்து சட்டசபையில வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு, ஆளுநருக்கு பாதுகாப்பு கொடுக்கல, அதனாலதான் இந்த முதலமைச்சர் மேல இவங்க டிஜிபி வந்து இது பண்ணணும்.
ஆ சார். ஆ.
என்னங்க சார், ஒரு ஆளுநர் வரண்டா கரெக்டான பாதுகாப்பு கொடுக்கத்தான் சார் செய்வாங்க. இயற்கையாவே நடக்கிறதெல்லாம் சும்மா நம்ம எதிர்கட்சியா இருந்தா எதை எதை மக்களுக்கு எதுக்கு போராடுவாங்கன்னு பார்த்தா ஆளுநருக்கு போய் போராடிட்டு இருக்காரு அவரு.
ஆ.
ஆளுநருக்கு போராடிட்டு இருக்காரு. சரி, மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை போட்டு தரலாம், நீட் தேர்வை பத்தி பேசுறேன்னா அதை பத்தி பேச மாட்டேன்றாரு. கேட்டா ஆளுநருக்கு கரெக்டான பாதுகாப்பு கொடுக்கல, அதை சொல்லிட்டு இருக்காரு பேட்டியில.
ஆ.
அதனாலதான் சார் நான் என்ன சொல்றேன், ஒரு ஒற்றை தலைமை நம்ம கொண்டு வந்துட்டாதான் வலுவான அதிமுக ஆனப்படுத்த நம்ம DMK எதிர்க்க முடியும். அடுத்த 2024 எலெக்ஷன்ல நம்ம வலுவான வெற்றியும் பெற முடியும்.
ம்.
இப்ப எனக்கு தெரிஞ்சு நான் திருமங்கலம் தொகுதியில தான் இருக்கேன், மதுரை மாவட்டம். இங்க வந்து என் சொந்த வார்டுல இது வரைக்கும் DMK ஜெயிச்சதே கிடையாது 25 வருஷம் வரலாறுல.
ம்.
ஆனா இந்த தடவை DMK அங்க ஜெயிச்சிருச்சு.
ம். ம்.
வார்டு சார், நான் இருக்கிறது 14 வார்டு முதல் இருந்தது திருமங்கலம் நகர்மன்றத்துக்கு.
ம்.
25 வருஷம் DMK அங்க ஜெயிச்சதே கிடையாது. ஆனா இந்த வட்டம் ஜெயிச்சாங்க. ஏன்னா நம்ம ஒற்றுமை கிடையாது, நம்ம ரெட்ட தலைமையில இருக்கோம், எங்கிட்ட அங்கிட்ட எப்படி சார் நம்ம ஜெயிக்க முடியும் எல்லா தொகுதியும்?
ம். ம். ம்.
அதனால நான் அடுத்த மீட்டிங்ல பேசுறேங்க சார் ரொம்ப விரிவா.
ம்.
ஒற்றை தலைமை கொண்டு வர்றதுக்கு உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய இதுக்கு என்னோட ரொம்ப வாழ்த்துக்கள் சார். எப்ப இருந்தாலும் நீங்க கண்டிப்பா இதே மாதிரி மீட்டிங் நடத்திட்டு இருங்க. நான் எல்லா மீட்டிங்ல அட்டன் பண்றேன். இன்னும் நான் டிவி நிகழ்ச்சி, உங்க டிவி நிகழ்ச்சி எல்லாம் பார்ப்பேன்.
ம்.
எனக்கு இதுல கூட பேசுறீங்க, நியூஸ் செவன்ல கூட அந்த சுவிதா மேடம் கேட்பேன்.
ம்.
ஆனா அவங்களும் டைவர்ட் பண்றாங்க டிவியை.
ம்.
நீங்க ஒரு கொஸ்டின் வச்சாங்களாக்கா அவங்க உங்களை டைவர்ட் பண்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க.
ஆ.
அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் சார் இருப்பேன். நீங்க ஒரு கொஸ்டின் எங்களோட ஃபைல எங்களுக்கு தான் தெரியும்னு கேட்டா இல்லைங்க சார் நீதிமன்றம் சொல்லுன்றாங்க.
ஆ. ஆ.
நீதிமன்றத்தை நம்ம கொடுக்குற ஃபைலா தான் நீதிமன்றம் சொல்ல.
ஆ.
நீதிமன்றமா ஒரு ஃபைலா உண்டாக்கி ரெண்டு பத்திரிகையாளர் போய் ஒரு ஃபைலா உண்டாக்குனா அது எப்படி சார் சரியாகுமா?
ஆ. ஆ.
அதனாலதான் சார் சொல்றேன். நான் அடுத்த இதுல ரொம்ப நேரம் பேசுறேன் சார்.
ஆ சார்.
நான் ஏர்போர்ட் வந்திருக்கேன். ஒற்றுப்படுறதுக்கு நீங்க என்ன கோச்சஸ் பண்ணுங்க சார், உங்களுடைய வெற்றி கண்டிப்பா இருக்கும்.
ஆ sir, right.
Sir, நான் அம்பத்தூர் தொகுதி கொரட்டூர்லேருந்து பேசுகிறேன்.
ஆ. பேசுங்க.
இப்போ நடந்த உள்ளாட்சி நம்ம கழக தேர்தல் இருக்குல்ல சார், அதில் நிறைய குளறுபடி இருக்கு சார்.
ஆ. ஆ.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி ஆளுங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, பழைய ஆளுங்க. நம்ம நான்லாம் வந்து 28 வருஷமா இருக்கேன். எனக்கு 38 வயசு, 12 வயசு, எந்த ஒரு பதவியும் இல்லை.
ஆ. ஆ.
ஆனால் புதுசாக வந்தவங்க எல்லாருக்கும் வந்து பதவி வந்துக்குது.
ஆ.
இன்னைக்கு உறுப்பினர் கார்டே வந்து 2 வருஷம் முன்னாடி வச்சிருக்கவங்க, 2 வருஷம் அவர் தான் வட்ட செயலாளர்.
ஆ.
அது மாதிரிலாம் நிறைய குளறுபடி இருக்கு சார்.
உங்களுக்கு எந்த தொகுதி?
அம்பத்தூர் தொகுதி சார்.
அம்பத்தூர் தொகுதியா? நீங்க இது வரைக்கும் எந்த பொறுப்புலையும் இல்ல?
இல்லை, எங்கள் அப்பா இருந்திருக்காரு. எங்கள் அப்பா தான் வட்ட செயலாளராக இருந்தார். எங்க ரொம்ப சீனியர் மோஸ்ட் அம்பத்தூர் தொகுதியிலேயே வந்து இதுவரையும் நகராட்சி இருக்கும்போது இப்போ சென்னை கார்பரேஷன் ஆனதுக்கப்புறம் இப்போதான் எடுத்துட்டாங்க அவரை. இந்த டைம் தான். இப்போ நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன், அது பண்ண முடியாதுன்ட்டார் மாவட்ட செயலாளர்
ஓஹோ. யார் மாவட்ட செயலாளர் யார் உங்களுதுல?
அலெக்சாண்டர்.
அலெக்சாண்டரா? சரி.
எல்லா அம்பத்தூர் தொகுதி, எல்லா அம்பத்தூர் தொகுதி எல்லா வட்டத்துலையும் அதான்.
ம். சரி சரி.
அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதி எல்லா பகுதியிலுமே புது புது வட்ட செயலாளர் தான். அவர் வந்து கட்சியில வந்து எப்படி எப்ப சேர்ந்தாங்கன்னு தெரியாது. அது மாதிரி
ஸோ கட்சிக்கு வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் ஆன உடனே அவங்களுக்கு பதவி கொடுத்துட்றாங்க. எது ஏதாவது பணம் கிணம் வாங்கிட்டு கொடுத்துட்றாங்களா, இல்ல ஜாதிக்காரன் சொந்தக்காரன்னு போட்டுறாங்களா?
ரெண்டும் இருக்கு சார். ஜாதிக்காரன்னு சொல்ல முடியாது, ஏதோ இதுல போயிருந்து.
ரெண்டு இருக்கு.
இத்தனைக்கும் அம்பத்தூர் தொகுதியிலே ஒரு ஒரு வார்டு கவுன்சிலர் ஏடிஎம்கே வின் பண்ண வார்டு கவுன்சிலர் நம்ம தான் சென்னை மாநகர. அதுல இருக்க வட செயலாளரே தூக்குறாரு.
அந்த ஜெயிச்ச ஏரியால இருக்கிற வட்ட செயலாளரையே தூக்குறாங்களா?
ஜெயிச்சு வேலை செஞ்ச ஜெயிச்ச வட்ட செயலாளரே தூக்குறாங்க.
ஆமா, அப்புறம் மெட்ராஸ் பூரா தோற்கிறது போது அந்த ஒரு இடத்துல மட்டும் ஜெயிச்சா அது தப்பு இல்ல அப்படி நினைச்சிருப்பாங்க அவங்க.
ஆமா சார். ரொம்ப ரொம்ப
சரி
நான் இதான் சார் ஆக்சுவலாக நானே ரொம்ப நாளாக பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, இன்னைக்கு தான் முடிஞ்சது. அது இந்த
சரி சரி, அது தொடர்புல இருங்க. நம்ம நிச்சயமா கொஞ்சம் கரெக்டா அந்த மாதிரி அந்த இப்ப நீங்களே 28 வருஷமா அதிமுகவுல அந்த பகுதியில பணியாற்றிட்டு இருக்கிறீங்க.
அம்மா அம்மா அம்மா
ஆனா 2 வருஷம் கட்சிக்கு வந்து 2 வருஷம் ஆனவங்களுக்கு பதவி கொடுக்குறாங்க, 28 வருஷமா இருக்கிறவங்க புறக்கணிக்கப்படுறாங்கிறது வருத்தமா இருக்குது. இந்த மாதிரி ஒரு காலங்காலமா எம்ஜிஆர் காலத்துல இருந்து அம்மா காலத்துல இருந்து இந்த கட்சியில இருக்கிறவங்களை நம்ம முதல் முன்னுரிமை கொடுத்து அவங்கள அந்த பொறுப்பு கொண்டு வர்ற முயற்சியை தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம்.
அம்மா வந்து அம்மா இல்ல அம்மா ஆமா, இப்ப அம்மா திருநெல்வேலி மாநாட்டுல பண்ணாங்கல்ல சார், அந்த வருஷம் எனக்கு 14 வயசு சார். அப்ப நான் மார்ச் பாக்ஸ் பண்ணேன் வந்து.
அப்படியா? அது வந்து 25வது ஆண்டு வெள்ளி விழால பண்ணினது திருநெல்வேலி.
வெள்ளி விழால மார்ச் பாஸ் பண்ணேன் நான்.
இன்னைக்கு இப்ப வந்து 50 வருஷம் ஆச்சு. அந்த வெள்ளி விழால தான் வந்து அவர் அந்த தராசு ஷியாம் வந்து அதிமுக வெள்ளி விழா மலர் ஒன்ன வந்து தயாரிக்க சொல்லி அம்மா சொல்லியிருந்தாங்க.
ஆமா
அதை அவர் தயாரிச்சார்.
ஆமா.
இப்ப அதிமுகவுக்கு அது நீங்க சொல்ற திருநெல்வேலி மாநாடு வந்து 25வது வருஷம் வெள்ளி விழா ஆண்டு. இப்ப வந்து பொன் விழா ஆண்டு, 50 வருஷம் ஆயிருக்கு கட்சி ஆரம்பிச்சு. இப்ப நான் வந்து அதே அவர் தராசு ஷியாம் அவர்கிட்ட சொல்லி நம்ம அந்த எம்ஜிஆர் டிவியில அந்த யூடியூப்ல அதிமுகவோட 50 ஆண்டு கால வரலாறு அப்படின்னு சொல்லி
அதுக்கப்புறம் ரவிக்குமார் ரவிக்குமார் சார் வந்து மாநில அம்மா பேரவை செயலாளராக இருந்தார். அவர் மூலியமா போனோம் நாங்கள். அந்த மார்ச் பாஸ் பண்ணோம். அண்ணா நகர்ல இருந்து அவர் வீட்டுல இருந்து கிளம்பி போனோம்
அப்ப அந்த வெள்ளி விழால.
விழால.
சரி விடுங்க. பொன் விழாவில இப்ப இந்த வருஷத்துல கொஞ்சம் தொண்டர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரியான நிகழ்வுகள் வந்து நடக்கும் இந்த கட்சியில.
கண்டிப்பா சார்.
சரி.
சார், இவங்க எதிர்கட்சியா செயல்படலைங்கிறது நம்ம பல இதுல மீட்டிங்ல பேசிக்கிறோங்க சார். இப்போ நம்மளுடைய வியூலிங் சார், இப்போ திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியா கொடுத்ததுங்க சார், நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொல்லி கொடுத்தாங்க சார்.
ம் ம் ஆமா, அந்த ரகசியம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்க
ஆமாங்க சார். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஆளுநர் கூட வந்து தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறதுங்க, ஆளுநருக்கு எதிரான போராட்டம் பண்றது, ஆளுநருக்கு இவங்களுக்கு சுமூகமான உறவில்லை இப்படிங்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டுங்க. இந்த விஷயத்த பெருசு பண்ணீங்க. அந்த நீட் தேர்வுல இருந்து அந்த உறுதி, அதாவது உறுதி கொடுத்தது அவங்க வந்து பண்ண போறது இல்லைங்க. இதை வந்து மடமாத்துறதுக்கு உண்டான வேலை மாதிரி செய்யறாங்க. இதை வந்து இப்பவே அந்த டோரை க்ளோஸ் பண்ற மாதிரி நம்ம ஏதோ ஒரு அறிக்கையோ ஏதோ ஒண்ணு விட்டுருக்கணுங்க.
இல்ல, அந்த டயத்திலேயே நான் வந்து நியூஸ் 7ல பேசியிருந்தேன்.
ஆனா அதை
அதாவது இந்த நீட்ல விலக்கு வேணும்னா மோடி மனசு வச்சா தான் நடக்கும்.
அதான்
அதனால வந்து அது இப்ப ஜனாதிபதி வந்து அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கணும்.
ஆமாங்க சார்.
அது மோடி சொன்னா தான் நடக்கும்.
ஆமாங்க சார்.
நீங்க கவர்னர் விடுங்க, கவர்னர் தபால்ல போஸ்ட்மேன் வேலை தானே.
ஆமாங்க சார்.
இவர் அனுப்பிச்சாலும் ஜனாதிபதி தூக்கி குப்பை தொட்டியில போட்டு வச்சுட்டாருன்னா என்ன பண்ணுவாங்க?
ஆமா ஆமாங்க சார்.
அதனால ஒன்னா உச்ச நீதிமன்றத்தை அணுகி அதை வாங்கணும், அல்லது மோடி கிட்ட சொல்லி கவர்னர் அனுப்ப சொல்லி ஜனாதிபதி கிட்ட வாங்கணும்.
ஆமாங்க சார்.
அப்பதான் வந்து இந்த நீட்ல இருந்து விலக்கு பெற முடியும். இந்த ரெண்டும் நடக்காத வரை நீட்ல இவங்களால விலக்கு பெற முடியாது.
ஆமாங்க சார். கண்டிப்பா பெற முடியாது சார்.
தமிழ்நாட்டு மாணவர்களை திமுக அரசாங்கம் தவறாக வழி நடத்துகிறது. இது வந்து போன வருஷம் ஜூன் மாசம் நான் வந்து நியூஸ் 7 டிவியில நான் பேசினது.
ஆமாங்க சார். அதாங்க சார்.
சரி.
அது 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 இப்ப சார், இப்ப அதுல இருந்து வந்து சார் இவங்க மடை மாத்துற மாதிரிங்க. இது வந்து ஆளுநருக்கு இவங்களுக்குள்ள பிரச்சனை மாதிரி அப்படியே கொண்டு போறாங்க. இவங்க வந்து இதை பேசாமீங்க. அவரு ஆளுநருக்கே பாதுகாப்பு இல்லைன்னு அண்ணாமலை சொல்றாரு.
ம்
இன்னைக்கு எடப்பாடி அதேவே சொல்றாருங்க. இவங்க வந்து இப்ப நீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறாங்க நம்ம.
ம்
இப்ப இந்த விஷயத்த ஹைப் பண்ணிட்டுங்க அப்படியே வந்து இவங்க தப்பிச்சுக்கிற மாதிரியான ஒரு இது பண்ணுவாங்களான்னு எனக்கு தோணுதுங்க.
ம்
நான் என்னோட வியூலிங்க அது.
ஆ ஆ
அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, தாலிக்கு தங்கம் இது அந்த திட்டத்தை கைவிட்டப்பாங்க.
ம்
லியோனி வந்து ஒரு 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 வீடியோ பார்த்தேங்க. அவர் வந்து ரொம்ப கொச்சையா வந்து அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இத சொல்லலாமா என்னன்னு தெரியலைங்க.
ம் ம்
அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது அந்த தாலிக்கு திங்க அப்ளை, அந்த தங்க திட்டத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணோம்னா எல்லா மேட்டரும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த திட்டம் அது பலனே வந்து அந்த பயனாளிகளுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப
ம் ம் லேட் ஆகும். அதாவது அந்த பலனாளிகளுக்கு வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடுது. கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பலன் கிடைக்கும்.
ஆமாங்க. ஆனா ஆனா அவர் ஆனா அவர் சொல்றது பாத்தீங்கன்னா
சட்டமன்றத்திலேயே பேசினாங்க. அது வந்து இல்ல, ஒரு வருஷம் டைம் ஆனாலும் கூட அந்த பலன் அவங்களுக்கு கிடைக்குது இல்லையா? அதனால ரெண்டாவது அந்த மாதிரி டயம் ஆகாம சரி, அது எடப்பாடி பழனிசாமி காலத்துல தப்பு நடந்தது, டிலே ஆச்சு.
அந்த திட்டத்துல
வேலுமணி வந்து அவருக்கு அண்ணன் வச்சிருக்கிற நகை கடையில தான் தங்கம் வாங்கணும்னாரு, அதுல காசு அடிச்சாங்க, தப்பு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி சரி
நீங்க அதை சரியா கொடுக்க வேண்டியது தானே.
அதாங்க சார்,
அதனால அந்த திட்டத்தையே நாங்க ரத்து பண்ணிட்டோம்னு சொல்றது எப்படி சரியா இருக்கு?
அதாங்க சார். அது அது இதை வந்து நம்ம பெருசா மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்கணுங்க சார். அதுல தவறிட்டாங்க சார் அவங்க.
ஆமா ஆமா.
அப்புறம் அந்த திட்டம் வந்து லேட்டா அதுல பயனடைஞ்சவன் நானும் தான் ஒருத்தனுங்க. அந்த திட்டத்தை லேட்டா வந்தாலுமே நமக்கு வந்து சார் நம்ம கடன் உடனே வாங்கி கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த தங்கமும் பணமும்
சரி, நீங்க உங்களுக்கு அந்த பலன் கிடைச்சிருச்சா கிடைக்கலையா?
கண்டிப்பா கிடைச்சது சார்.
சரி சரி சரி.
நாங்க லேட்டா கிடைச்சாலுமே அது அதாவது டைமுக்கு கிடைச்சாலும் சரி, லேட்டா கிடைச்சாலும் சரிங்க சார். அது வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து நம்ம கல்யாணத்துக்கு பண்ண செலவுக்காக நமக்கு வந்து அது வந்து ஒரு
எப்ப எவ்வளவு நாள்ல கிடைச்சது உங்களுக்கு?
சார். இப்போ அதாவது நான் எங்க ஃபேமிலி அப்ளை பண்ணேங்க சார். என்னுடைய ஒய்ஃப் வந்து அப்ளை பண்ணாங்க. எனக்கு வந்து ஆக்சுவலா குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடியே வந்து அதாவது ஒரு 8-9 மாசம் ஆச்சுங்க.
ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு வந்துருச்சு.
ஒரு வருஷத்துக்குள்ள எனக்கு வந்துருச்சுங்க. ஆனா வந்து அந்த டைம்ல அவங்களுக்கு வந்து அது உபயோகமா இருந்ததுங்க சார்.
அதாவது அதாவது திட்டமே ரத்து பண்றதை விட ஒரு வருஷத்துக்குள்ள கிடைச்சிட்டாலும் கூட அது பரவாயில்ல.
ஆமாங்க சார்,
ஆனா இன்னும் ஒரு அரசாங்கம் சரியா செயல்பட்டதுன்னா கல்யாண பத்திரிக்கை வச்சு அந்த கல்யாணம் நடத்துற ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சா அது இன்னும் வசதியா இருக்கும்.
கண்டிப்பாங்க சார். ஆமாங்க சார், கண்டிப்பாங்க சார்.
அதை நோக்கி தானே ஒரு அரசாங்கம் பயணிக்கணும்.
இது அருமையான, இது வந்து உண்மையாலுமே அருமையான திட்டங்க சார். இதை கைவிட்டது வந்துங்க சார் உண்மையாலுமே ரொம்ப வருத்தக்குரிய விஷயம் தான் சார். இதை வந்து நம்ம பெருசா பண்ணி பொதுமக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துருக்கணுங்க. நம்ம அதை அப்படியே கைவிட்டுட்டுங்க. அதை அப்படியே அதை விட்டுட்டு நம்ம.
இது இவங்க வந்து இவங்க மேல எதுவும் கேஸ் வந்துடக்கூடாதுங்கிறது தானே இப்ப ஜாக்கிரதையா இருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு இதெல்லாம் கொண்டு போய் சேர்த்தணும், வாங்கி கொடுக்கணும். இந்த நல்ல திட்டங்கள் அதிமுக காலத்துல, அம்மா காலத்துல, எம்ஜிஆர் காலத்துல இருந்ததை அதை தொடர்ந்து நிறைவேற்ற வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு கிடையாது இல்ல.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.